வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இந்த Pulsar one fifty B S six vehicle sensor work பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வண்டியில் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டு போகும்போதே ரன்னிங்லேயே ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த வண்டியில் மால் ஃபங்க்ஷன் லைட் வரும். அந்த லைட் வந்து ஆஃப் ஆகணும். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் ஆகலை. ஆஃப் ஆகலைன்னா அப்போது சென்சார் கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வயரிங் கிட் நம்மகிட்ட இருக்க ஓபிடி டூலோட வயரிங் கிட் வந்து செட் ஆகலை. நம்மளே ஆல்ட்ரு பண்ணி வயரிங் கிட்டு ரெடி பண்ணி ஓபிடி டூவில் கூட கனெக்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிடி டூவில் கூட நம்ம கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு. கீ ஆன் பண்ண உடனே ஓபிடி டூலில் வந்து சில மூமெண்ட்டு கேட்டு பர்மிஷன் கேட்கும். உள்ளே போயிட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஃபால்ட் வந்து ரீட் பண்ணிட்டுருக்கோம். ரீட் கொடுத்தாச்சு. ரீட்னா வண்டியில் என்ன ஃபால்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த டூல் வந்து ப்ராசஸ் நடந்துன்னு இருக்குது. சரிங்களா? இந்த ப்ராசஸ் மு முடியும் போது வந்துச்சு பாருங்கள், ஃபால்ட்டு ஒரு ஃபால்ட் இருக்குது. சரிங்களா? ரீட் கோடு கொடுக்கணும். அடுத்தது ரீட் கோடு கொடுத்த உடனே இப்போ வெஹிக்கிளில் எந்த சென்சார் போயிருக்கு அப்படி சொல்லிட்டு சென்சாரோட பார்ட் நம்பரும் ப்ளஸ் வந்துட்டு ஃபால்ட் என்னன்றதும் வந்துடும். இதுதான் பிஎஸ் சிக்ஸோட சிம்பிள் ஒர்க்கு. பெருசாக ஒன்றும் கிடையாது. பிஎஸ் சிக்ஸ் தான், பயப்படவே வேண்டாம். ஈஸியாக பிஎஸ் சிக்ஸ் வெஹிக்கிளை ஃபால்ட் அட்டன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேப் சென்சார் ப்ளஸ் வந்து ப்ரெஷர் சென்சார், இந்த ரெண்டு சென்சார் வந்து போயிடுச்சு. சரிங்களா? வாங்க, ப்ரெஷர் சென்சாரும் மேப் சென்சாரும் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ காட்டுறேன். த்ராட்டல் பாடியில் ப்ரெஷர் சென்சாரும், இது வந்து ப்ரெஷர் சென்சார், மேலே இருக்கிறது வந்து மேப் சென்சார். இந்த ரெண்டு சென்சாரில் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து எடுத்து ஆறு மாதம் தான் ஆகுது. இந்த பல்சர் ஸ்டோர் ரூம் சர்வீஸ் மட்டும்தான் போயின்னு இருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்மக்கிட்ட ஆயில் மட்டும் மாற்றுவாங்க, இன்ஜின் ஆயில் மட்டும் மாற்றிட்டு போவாங்க. ஃபஸ்ட் டைமாக வெளியே விட்டுருக்காங்க. ஸ்டோர் ரூமில் எடுத்து போய் கட்டுறதுக்கு நிறைய அமௌண்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு தம்பி. பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இந்த சென்சார் போகிறதுக்கான நான் இதுக்கு முன்னாடி நிறைய பல்சர்லேயே பார்த்துருக்கேன். ஏர் ஃபில்டரில் வந்து ஆயில் போடக்கூடாது. பிஎஸ் சிக்ஸுக்கு ஆயில் போட்டிங்கன்னா அந்த ஆயில் வந்து ஏராக கூட கன்வெர்ட் ஆகி போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அந்த சென்சாரை கிராஸ் பண்ணி தான் அந்த ஏர் உள்ளே போகும், பெட்ரோலை எடுத்துக்கிட்டு. அப்போ வந்து அந்த சென்சார் மேலே அந்த ஆயிலோட பிசு பிசுப்பு படிஞ்ச உடனே நமக்கு வந்து சென்சார் ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிறத நிறுத்திடும். சரிங்களா? இந்த பிஎஸ் சிக்ஸ் வெஹிக்கிளுக்கு வந்து ஏர் ஃபில்டரில் ஆயில் போடவே கூடாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் பழைய வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் போடுவாங்க. அந்த தவறையே பார்த்தீங்கன்னா இந்த பல்சர் ஒன் ஃபிஃப்டியில் பிஎஸ் சிக்ஸில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நான் இதை மாற்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு போடுறேன்.